அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஓர் இறைவசனம். தொழுகை முடிந்ததும் பூமியில் அலைந்து அல்லாஹுவின் அருளை தேடுங்கள். அல்லாஹுவை அதிகம் நினையுங்கள், வெற்றி பெறுவீர்கள். திருக்குர்ஆன் அல் ஜும்ஆ அறுபத்தி இரண்டாவது அத்தியாயம் பத்தாவது வசனம். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, தொழுகை என்பது கட்டாய கடமை. இதில் யாருக்கும் எந்த சந்தேகமும் இல்லை. அதே நேரத்தில் தொழுகையை முடித்துவிட்டு பள்ளிவாசலிலேயே அமர்ந்து கொண்டு நேரத்தை வீணடிப்பதை இஸ்லாம் ஒருபொழுதும் ஏற்றுக்கொள்ளவில்லை. மாறாக அலைந்து திரிந்து தங்களுடைய தேவைக்காக முயற்சிக்க வேண்டும் என்று இவ்வசனத்தின் மூலம் அல்லாஹ் அறிவுரை கூறுகின்றான். பலர் பள்ளிவாசலிலேயே கதியாக கிடந்து குடும்பத்தினரின் தேவைகளை நிறைவேற்றுவதில் குறை செய்வதை பார்க்கின்றோம். அது தவறு என்பது இவ்வசனத்தின் முதல் பகுதியில் அல்லாஹுவால் விளக்கப்படுகின்றது. மேலும் எல்லோரும் தங்கள் வாழ்வில் வெற்றி பெற வேண்டும் என்று நினைக்கின்றனர். அதற்காக பல வகைகளில் முயற்சிகளையும் மேற்கொள்கின்றனர். அன்பானவர்களே, வெற்றி பெற வேண்டும் என்று ஆசைப்படக்கூடியவர் அல்லாஹுவை அதிகமாக நினைக்கட்டும் என்று இவ்வசனத்தில் அல்லாஹு போதிக்கின்றான். அதாவது அல்லாஹ் சொல்லித் தந்ததன் அடிப்படையில் தங்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்வதால் வெற்றி பெறலாம் என்பது அதன் பொருள். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.